It's about சினிமாவில் இந்த நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து Kuraishi வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதியிருந்தார். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு டாஸ்க்கே வந்து வித்தியாசமாக இருந்தது. அந்த ஒரு பேரிங்க்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது வந்து கோமாளிகள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு லெட்டர் எழுதியிருந்தாங்க ஒரு கோ குக்கு பற்றி. ஸோ அந்த வகையில் வந்து Kuraishi வந்து ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். அந்த லெட்டரை வந்து படித்த உடனே நம்ம Sujitha பற்றி தான் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ Sujitha வந்து செம்ம Happy ஆகி எனக்கு அந்த லெட்டர் வேணும் ப்ளீஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை நான் வாங்கிட்டு போய் நான் வந்து இதை நான் மெமரியாக வந்து சேவ் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த லெட்டரை வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஸோ மற்ற யாருமே அந்த மாதிரிலாம் வந்து வாங்கலை. பட் அந்த அளவுக்கு வந்து அவங்க பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. அந்த ஒரு ஃப்ளோ தான் வந்து பார்த்திங்கன்னா Kuraishi அந்த எழுதியிருந்தது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. ஸோ அதில் என்னென்ன எழுதியிருந்தார் அவர் அந்த லெட்டரில் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து நடித்தவளே, ரெண்டே சமையலில் எங்கள் மனசை பிடிச்சவளே, தங்கத்துக்கு தேவை தண்ணி, இந்த செட்டுக்கு நீங்கள் தான் அண்ணி, செட்டுக்கே நீங்கள் தான் அண்ணி, தீரா தேராத டிஷ்ஷை கூட நீங்கள் தேற்றுவீங்க, ஆனால் அட்வான்டேஜில் ஜெயிச்சா பிரியங்கா பிரியங்காவுக்கு தான் நீங்கள் மாற்றுவீங்க, இந்த சீசனில் நீங்கள் வின் வின்னு சொன்னால் கூட நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீங்க, ஆனால் தன் வின்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த வந்து அந்த லெட்டரில் எழுதியிருந்தது. ஸோ தன்வின் அப்படின்னா அவங்க பையனோட நேம் தான் தன்வின்னு. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா Kuraishi வந்து எழுதியிருந்தார். ஸோ இதை வந்து அவங்க கேட்டு செம்மையாக Happy ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ நாளைக்கு மெயின் குக் ஆஃப் வந்து நடக்க போகுது. அதே மாதிரி யார் எவிக்டட் அப்படிங்கிறது நாளைக்கு வந்து தெரிய போகுது. ஸோ நாளைக்கு சண்டே எபிசோட் வெளியான உடனே டபுள் எவிக்ஷனா இல்லை சிங்கிள் எவிக்ஷனா அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா பிக் பாஸ் வந்து வரனால வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பிக் பாஸ் அக்டோபர் சிக்ஸ்த்தில் வந்து தொடங்கிடும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க டக்கு டக்குன்னு ஆறு பேர் குக்குகள் இருக்கிறனால வந்து நாலு பேர் எப்படியாவது எவிக்ட் பண்ணி ஃபைனலாக ரெண்டு பேர் தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்த உடனே யார் எவிக்டட் அண்ட் மற்ற அப்டேட்ஸ் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.